வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம யூடியூபர்ஸ் பற்றி நான் வீடியோ போடலான்ட்டு இருக்கிறேன். அது எப்படின்னா, அவங்க என்ன இது என்ன மாதிரி பண்ணுறாங்க, அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, அவங்களோட வாழ்க்கை, அவங்க எப்படி வருமானம் வருது, என்ன செய்கிறாங்க, எப்படிப்பட்டவங்க எல்லாமே இன்றைக்கி எல்லாமே சொல்கிற மாதிரியே ஒரு இனிமேல் நம்ம சேனலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா யூடியூபர்ஸ் பற்றி சொல்ல போகிறேன். நல்லா பிரபலமான யூடியூபர்ஸ் பற்றி சொல்ல போகிறேன். அதுக்காக சொல்கிறங்கிறதுக்காக சொல்ல விரும்பலை. நான் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பற்றி தப்பாகவும் சொல்ல விரும்பலை. அவங்க தப்பு பண்ணுறது வந்து ஏதாவது தப்பாக இருந்தால் கொ கொஞ்சம் சொ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் சொல்லலாம், தப்பு பிரச்சனை இல்லை. அதுக்காக அவங்கள பற்றி ரொம்ப நான் கீழ்த்தரமாக பேசக்கூடாது. நான் நல்லதாக அவங்கள பற்றி பேசி நல்லபடியாக வீடியோ போடலான்னு இருக்கிறேன். அதனால் தப்பு பண்ணாலும் சொல்லி காட்டுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி இருக்கிறாங்க, இதை திருத்திக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம Ela gayu அவங்கள பற்றி சொல்ல போகிறோம். என்ன அவங்கள பற்றி சொல்கிறேன்னு நினைப்பீங்க. ஆமாம், ப ஏன் இப்போ சொல்கிறேன்னா, நான் வந்து லைவில் வந்து அவர் சேனலுக்கு போயிருந்தேன். போயிருக்கும்போது அவர்கிட்ட வந்து அனுமதி கேட்டு தான் அவங்க அவங்க வீடியோவை ஒளிபரப்புகிறேன். அதனால் முதல் முதல்ல அவங்க வீடியோவை ஆரம்பிக்கலான்ட்டு சொல்ல போகிறேன். இது வந்து நீங்கள் வியூஸ் வர்றதுக்காகவோ இல்லை எப்படி வேணால் நீங்கள் நினச்சாலும் சரி, ஆக மொத்தம் நான் எதுக்கு சொல்ல போகிறேன்னா, நம்மளுக்கு கண்டென்ட் கிடைக்கிறதுக்காக எது வேணால் சொல்ல, தப்பு கிடையாது. ஆனால் நல்லதாக சொல்லுங்கள், உண்மை சொல்லுங்கள், அதுதான் நான் சொல்ல போகிறேன். மற்றவங்க எப்படி வேணால் பேசட்டும், நான் உள்ளது உள்ளபடி எல்லாமே சொல்ல போகிறேன். ஏன்னா நம்ம ஒளிச்சு வச்சுலாம் சொல்ல மாட்டேன், நேரடியாக சொல்லிடுவேன். தப்புனா தப்பு, இல்லையா ரைட்னா ரைட்டு, இதுதான் நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கஷ்டப்பட்டு தான் வந்து மேலே மேலே வந்திருக்காங்க. கொரோனாவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லோரும் கஷ்டப்பட்டு தான் பாவம் முடிஞ்ச அளவு மேலே வந்திருக்காங்க. அதனால் அதில் வந்து நம்ம இளவரச அண்ணாவும் சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்து ப்ராங்க் வீடியோ, அந்த வீடியோ, இந்த வீடியோன்னு போட்டு முடிஞ்ச அளவு அவர் பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அதுக்கு வந்து அவர் கண்டிப்பாக நம்ம வாழ்த்துக்கள் சொல்லணும். அதுக்கு இல்லாமல் நல்லா பார்த்திங்கன்னா பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் வர்றது ரொ ரொம்ப ஈஸியானது கிடையாது. நம்ம வந்து எங்கள் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் வர்றதே ரொம்ப இதாக இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. இன்னும் ரெண்டாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் தான் வந்திருக்காங்க. இன்னும் எங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆகலை. ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்து வச்சுருக்காருன்னா அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார், எவ்வளோ வந்து மெ மெனக்கெடுத்து அவர் எப்படி வீடியோ போட்டிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். அவர் ஒரு நாளைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா எப்படியாவது ஒரு பத்து வீடியோவாவது போடுறாரு. பத்து வீடியோ இல்லைன்னா அஞ்சு வீடியோ ஆறு வீடியோவாவது போட்டுருவார். ஏன்னா அந்த அளவு அவர் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ தான் அவங்க வந்து சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு. மானிட்டேஷன் ஆனாலுமே அதோட விட முடியாது. மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் நான் வீ நம்ம வந்து வீடியோலாம் போட்டுகிட்டே இருந்தால் தான் அந்த டாலருக்கு நிகராக நம்மளுக்கு வருமானம் கிடைக்கும். நம்ம பாட்டுக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சு, நம்மளுக்கு பத்து சப்ஸ் பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சும்மா இருந்தோம்னா நம்ம சேனலுக்கு அமௌண்ட் வராது. அதனால் பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் ஆனால் தான் மேலும் மேலும் கஷ்டப்பட்டு மறுபடியும் வீடியோ எடுக்கணும். அதனால் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறாங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு யோசனை பண்ணி பார்க்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி பேட் கமெண்ட் போடுறாங்க, இது பண்ணுறாங்க, தண்ணி அடிக்கிறது அதை பற்றி எல்லாத்தையும் சொல்கிறாரு. எல்லாத்தையும் அவங்க தண்ணி அடிக்கிறது வந்து எல்லாத்தையும் சொல்லி அவங்கள வந்து திட்டுறாங்க. ஆனால் தண்ணி அடிக்கிறது வந்து அவங்களோட இது, நம்ம அது தலையிட விரும்பவில்லை. தண்ணி அடித்தாலும் கரெக்டாக இருந்தாலும்னா பரவாயில்ல, அது போதும். அதான் சொல்ல வரேன். தயவுசெய்து தண்ணி அடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்குன்னு சொல்லிவிட்டு நான் அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். ஏன்னா தண்ணி அடிக்கிறது அவங்களோட இது இஷ்டம். தண்ணி அடிக்கிறது என்ன வேணால் பண்ணட்டும், பிரச்சனை இல்லை. யூடியூப்னு வந்துட்டால் தண்ணி அடிக்கிறது எதுவுமே க தயவுசெய்து தெரியக்கூடாது. அதான் என்னுடைய கருத்து. நீங்கள் தண்ணி அடிக்கிறது வந்து அது வந்து வாரத்துக்கு ஒரு நாள் அடித்தாலுமே நீங்கள் முடிஞ்சளவு டெய்லி அடிக்க விட்டு போட்டு வாரத்துக்கு அடிக்கணுக்காக சொல்கிறேன். ஏன்னா இது என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோள். டெய்லி அடிக்கிறீங்க, அது வந்து உடம்புக்கு பிரச்சனை. உங்கள் நீங்கள் வந்து ஒரு யூடியூபர்ஸாக இருக்கிறீங்க, உங்களுக்கு அது ரொம்பவும் பிரச்சனை. அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் அடிங்க, தப்பு கிடையாது. இல்லை முடிஞ்சளவு மு அந்த தண்ணி அடிக்காமல் விட்டிங்கன்னா அதுவும் நல்லது தான். தயவுசெய்து தண்ணி அடிச்சுட்டு வீடியோ போட வேண்டாம். அதான் என்னோடய சின்ன வேண்டுகோள். பிடிச்சா ஏற்றுங்க, பிடிக்கலனா ஏற்றுக்க வேண்டாம், அது உங்கள் இஷ்டம். நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா நீங்கள் ஒரு யூடியூபர்ஸ் பிரபலமாக இருக்கிறீங்க, அதுக்காக தான் அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இது தப்பாக நினச்சிக்காதீங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வீடு காலி பண்ணி நம்ம இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அவர் வீடு காலி பண்ணி அவங்க தங்கச்சி அவங்க வீட்டுக்கே போயிட்டா அப்படி. அதனால் ரொம்பவும் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் பிரச்சனையே இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா முதல்ல வாடகை வீட்டில் குடியிருந்தார், இப்போ தங்கச்சி வீட்லேயும் வாடகை வீட்டில் குடி போயிருக்காரு. இருந்தாலும் சொந்தக்காரங்க மூலமே குடி போயிருக்காருங்கிறது கொஞ்சம் அவர் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். வீட்டில் குடியிருக்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அதனால் அவர் தங்கச்சி அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு, ரொம்ப வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். மேலும் மேலும் அவர் வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக ஒரு வீடு வாங்கி நல்லபடியாக இருக்கணும்னு நமக்கு வேண்டிக்கிறோம். அதுதான் இன்றைக்கி வீடியோ. இது வந்து ஏன் சொல்கிறேன்னா, இன்னும் வந்து அவர் மாதிரி நாங்களுமே அவர் அவரை பார்த்து தான் நாங்களாக வந்து வளர்றது. ஏன்னா அவங்க சேனல் பெரிய பெரிய யூடியூபர் சேனலை பார்த்து எப்படி வீடியோ போடுறாங்க, எப்படி பண்ணுறாங்கிறதுக்காக தான், எப்படி பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பார்த்து தான் நாங்களாக வந்து பார்த்து வீடியோ போடுறோம், எல்லாம் இது பண்ணுறோம். அதனால் அவர் வந்து தயவுசெய்து தப்பாக சொல்லாதீங்க. அவர் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம கரெக்டாக இருக்கிறோமான்னு பாருங்கள். நீங்கள் கரெக்டாக இருக்கிறீங்கன்னா பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள பற்றி தப்பாக பேசுங்க. அவங்க தண்ணி அடிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்கன்னா அது அவங்க இஷ்டம், அது நம்ம தலையிடக்கூடாது.
தண்ணி அடிக்கிறது தப்பு தான். வீடியோவில் வர்றது தண்ணி அடிக்கிறது, கெட்ட வார்த்தை பேசுகிறது, இதெல்லாம் தப்பு தான். அது மட்டும் அவர் இனிமேல் பண்ண மாட்டார்னு நான் நினைக்கிறேன். அவர் எங்களுக்காக இல்லைனாலுமே மக்களுக்காக கண்டிப்பாக உங்கள் சப்ஸ்கிரைபருக்காக நீங்கள் பண்ணுவீங்கன்னா தயவுசெய்து தண்ணி அடிக்கிறது வந்து க வீடியோவில் காட்ட வேண்டாம். பேட் வாய்ஸ் வந்து தயவுசெய்து வீடியோவில் போ பேச வேண்டாம். பேட் வேர்டு வந்து வீ வீடியோவில் பேச வேண்டாம், தயவுசெய்து சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அது ரொம்பவுமே பிரச்சனையாக இருக்குது. உங்களுக்கு ரொம்ப அது வந்து யூடியூபர்ஸாக இருக்கிறனால உங்களுக்கு ரொம்ப அது பிரச்சனை, பார்த்துங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, லைவில் போய் நான் கேட்டேன், இந்த மாதிரி நான் உங்களை பற்றி பேசலாமா வீடியோவில், உங்களை பற்றி பே சொல்லலாமான்னு கேட்டிருந்தேன். அதுக்கு அவர் வந்து என்னை பற்றி பேசுங்க, தப்பே கிடையாது. ஆனால் என்னை பற்றி நல்லது சொல்லுங்கள், என்னை ப எங்க என்னை நான் ஏதாவது தப்பாக பண்ணியிருந்தாலுமே அதையும் சொல்லுங்கள், தப்பு கிடையாது, நான் திருத்திக்கிறேன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அதனால தான் சொல்லிட்டேன். பே அவர் வந்து க யூடியூப்பில் வந்து பேட் வேர்டு பேசுகிறது, அப்புறம் தண்ணி அடிக்கிறது காட்டுறது, இந்த மாதிரி தண்ணி அடித்து பேசுகிறதெல்லாம் வந்து கொஞ்சம் க அது மட்டும் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா போதும். மற்றதெல்லாம் பிரச்சனை இல்லை. நல்லா சூப்பராக வீடியோ போடுறீங்க, அருமையாக போடுறீங்க. அதுதான் என்னோடய ஒரு சின்ன வேண்டுகோள். உங்களுக்குன்னு ஒரு குழந்த இருக்குது. உங்கள் குழந்த வந்து உங்களுக்குன்ட்டு இல்லை, எல்லா மக்களுக்கும் உங்கள் குழந்தைங்கன்னா ரொம்ப உயிர். எங்களுக்கே எங்கள் அம்மா அப்பா, அப்புறம் எங்கள் கொ எங்கள் பாப்பாங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் தயவுசெய்து குழந்தைக்காக நீங்கள் வாழ பாருங்கள், உங்கள் மனைவிக்காக நீங்கள் வாழ பாருங்கள். ஏன்னா அவங்களுக்கு நிகராக வேணும் வேறு யாருமே இல்லை. அதனால் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் நல்லா நல்லா வீடியோவை போடணும், இன்னும் டெவலப் பண்ணணும். நீங்கள் வந்து சொந்தமாக வீடு வாங்குவீங்க, அது வந்து கண்டிப்பாக வீடு வாங்கி காட்டுங்க. சொந்தமாக கார் வாங்கிட்டீங்க, இன்னி அடுத்தது சொந்தமாக வீடு வாங்குவீங்க நம்பிக்கையில் இருக்கிறோம். நல்லபடியாக இருக்குன்னு சொல்லி தான் நான் அவருக்காக ஒரு சின்ன வீடியோ போடுறேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக தான் இருக்கார். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப ஆள் பார்க்குறதுக்கு தான் இப்படி தண்ணி அடித்து பேசுகிறது இது பண்ணுறதை தவிர, ஆனால் மனசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப ரொம்ப நல்லா தான் சொல்கிறாங்க நிறைய பேர். அதில் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். முடிஞ்சளவு நீங்கள் வந்து ரொம்பவும் நல்லவனாக இருக்கக்கூடாது இந்த காலத்தில். ரொம்பவும் நல்லவனாக இருந்தீங்கன்னா உங்களை வந்து ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அது ரீசெண்டாக உங்களுக்கு பிரச்சனைலாம் ஆயிருக்கும், அதிலே நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. நீங்களே வீடியோ போட்டிருந்தீங்க, யார் யார் கூட இருந்தவங்க எல்லாம் எத்தனை பேர் என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு நீங்களே ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க. அதனால் நீங்கள் நீங்களாக வாழுங்க, மற்றவங்களுக்காக நீங்கள் வாழ்னாலுமே உங்களுக்காக, உங்கள் குழந்தைங்களுக்காக, உங்கள் மனைவிக்காக வாழுங்க. அதான் சொல்ல வரேன். இனி நல்ல நல்ல வீடியோ, நல்லா வேறு மாதிரி வீடியோலாம் போடுங்க. முடிஞ்ச அளவு வீட்டிலேருந்து வீடியோ போடுறத விட வெளியே போய் எங்கேயாவது வீடியோ போடுங்க, டூர் மாதிரி போய் போடுங்க. நிறையா வீடியோ மா வித்தியாசமாக போடுங்க, அதுதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. வீட்டில் நடக்கிற வீடியோவும் போடுங்க, வெளியே போய் போ நடக்கிற வீடியோவும் போடுங்க. அதான் சொல்ல வரோம்.
இனி நல்லபடியாக நீங்கள் மேலும் மேலும் வளரணும், அதான் கேட்டுக்கிறோம். நான் வந்து உங்களை ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா, ஏதாவது மனசு புண்படும் பேசுகிறதுனா நீ மன்னிச்சிக்கங்க. இருந்தாலும் உங்கள்கிட்ட அனுமதி கேட்டு தான் நான் அந்த வீடியோ போடுறேன். அதே மாதிரி உங்களை பற்றி பேசணும் ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து அவரை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி உங்களை பற்றி யோசனை பண்ணணும். அவங்க எப்படிப்பட்டவங்க, நம்ம ஒழுங்காக இருக்கிறோமா, நம்ம கரெக்டாக இருக்கிறோமான்னு பார்த்துட்டு அப்புறம் அடுத்தவங்களை பற்றி பேசுங்க. நம்மளை பொறுத்தவரை திருத்திட்டு பேசுங்க. நீங்கள் வந்து அடுத்தவங்களை பற்றி பேசுகிறதுக்கு உரிமை இருக்குது, ஆனால் தப்பாக பேசுகிறதுக்கு உரிமை கிடையாது. நீங்கள் அவங்கள பற்றி இல்லாத பொல்லாத பேசுகிறதுக்கு உரிமை கிடையாது. தப்புனா தப்புன்னு பேசலாம், ஆனால் ரொம்பவும் தப்பாக பேசக்கூடாது, அது நல்லது கிடையாது. அதனால் நம்மளுக்கு தகுதி இருக்கா, அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு தகுதி இருக்கான்னு பார்த்துட்டு பேசுங்க. அதான் சொல்ல வரேன். ஏன்னா நான் பேசுகிறதுக்கு தகுதி இருக்கான்னு நான் ஒன்றும் தப்பாக அவங்கள பற்றி பேசலை. நீங்கள் கேட்பீங்க, நான் பேசுறது நீ மட்டும் பேசுகிற தகுதி இருக்கான்னு கேட்பீங்க. நான் வந்து அவங்கள பற்றி தப்பாக பேச கிடையாது. அவங்கள பற்றி இந்த மாதிரி சொல்கிறேன், இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க, கரெக்டாக திருத்திக்கணும் திருத்திக்கணும் அப்படின்னு ரிக்வஸ்ட் வச்சு தான் நான் பேசுகிறேன். அதனால் நல்லதும் பண்ணுறது சொல்கிறேன், கெட்டதும் சொல்கிறேன். அவர் எப்படிப்பட்டவர், ஏது பண்ணுறாரு, ஆனால் த ட்ரிங்க்ஸ் தான் அடிக்கிறார், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. இதுதான் நான் சொல்கிறேன். ஆனால் அவர் வந்து அவர் வந்து த நல்ல ஆள் தான். அவர் வந்து தனியாக இருந்தாலும் நல்லா இருக்குது, த பிரச்சனையே இருக்காது. குடும்ப குட்டியோடு இருக்கும்போது கரெக்டாக இருக்கிறாரு. அந்த ஃப்ரெண்டுங்க கூட சேரும்போது அவர் கொஞ்சம் ரொம்பவுமே ஆள் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு நல்லது நல்லது பண்ண நினைக்கிறாரு. ஆனால் நல்லது பண்ணி அவங்க நிறைய பேர் ஏமாற்றிடுறாங்க. அது அவருக்கு வந்து பிரச்சனையாக முடியுது. ஏன்னா நானும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டுங்க மூலமாக தான் என் வாழ்க்கை வந்து நிறையன்னா இதானது. என் வாழ்க்கையில் வந்து ஃப்ரெண்டுங்க மூலமாக தான் என் வாழ்க்கையே இது ரொம்பவும் கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப என் வாழ்க்கையை இதாகி போய் தான் இப்போ உட்காண்ட்ருக்கிறேன். கடைசியில் கல்யாணம் ஆகி யாருமே எனக்கு வேண்டாம், ஃப்ரெண்டுங்க எந்த ஃப்ரெண்டும் பழக்கம் இல்லாமல் இப்போ வந்து தனியாக கல்யாணம் ஆகி அம்மா அப்பா அப்புறம் என் குழந்தைங்க என் ஒய்ஃபோட தான் தனியாக இருக்கிறோம். ஃப்ரெண்டும் கூட யாரு கூட நான் டச் வச்சுக்கிறது கிடையாது. அதனால் நீங்களும் யாரு கூடயும் சேருங்க. சேர்றது அதுக்காக ஃப்ரெண்டே வேணான்னு சொல்ல விரும்பலை. போய் பார்த்தீங்களா என்ன ஏதுனோட முடிச்சுக்குங்க. அதான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். அது போட்டு அவங்க கூட சேர்ந்து அங்கே போகிறது இங்கே போகிறது ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதெல்லாம் அதெல்லாம் நிப்பாட்டிக்கிங்க. அதெல்லாம் உங்கள்ட்ட வேண்டிக்கிறேன். ஏன்னா எப்படி வேணால் நம்மளை இது பண்ணிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்கிறது வந்து ஒரு அளவு தான் வச்சுக்கணும். ரொம்பவும் வச்சுக்கிட்டோம்னா அது நம்மளுக்கு ஆபத்தாக முடியும். நல்லவங்களும் இருக்கிறாங்க, நல்லா பழகுறவங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்கோங்க. அதான் சொல்ல வரேன். நீங்கள் மேலும் மேலும் நல்லபடியாக வரணும். மேலும் மேலும் வீடு கட்டி நல்லா பெரிய ஆளாக வரணும். உங்களை பார்த்து நாங்களுன்ட்டு இல்லை, நிறைய பேர் உங்களை பார்த்து கற்றுக்கிற மாதிரி நல்ல நல்ல வீடியோ போட்டு நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஐடியா சொல்கிறீங்க. இந்த மாதிரி யூடியூப் பண்ணுங்கள், அந்த மாதிரி பண்ணுங்கள், மானிட்டேஷன் பண்ணுறதுக்கு ஐடியா சொல்கிறேன் அப்படிங்கிறீங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி நீங்கள் மேலும் மேலும் நல்லபடியாக வரணும் அப்படி சொல்லிவிட்டு அந்த ஆண்டவனை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய் மக்களே.